இது திருவிக நகர். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சமூக நீதி இதெல்லாம் தமிழ்நாட்டில் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் அதை பேசுகிறார்கள் என்றால், இந்தியாவிலே குறிப்பாக வட மாநிலங்களிலே அவர்கள் பாகுபாடை விதைக்கிறார்கள். அரசியல் சூழ்ச்சி,
போடுவேன்னு கேட்க முன்னாடி.
அரசியல் சூழ்ச்சியால் தான் அவர்களெல்லாம் அப்படி செய்கிறார்கள். அவர்கள் என்ன சூழ்ச்சி என்றால், ஒரே நாடு ஒரே மொழி, புல்டோசர் கலாச்சாரம் வடநாட்டில். அங்கே சமத்துவம் இல்லை, அவர்கள் விரும்பவில்லை. பல மொழிகள் பேசுபவர்கள் இருக்கிறார்கள், பல இனக்குழுக்கள் இருக்கிறது, பல மதங்கள் இருக்கிறது. எல்லாம் ஒன்றாக ஒற்றுமையாக கொண்டு வர வேண்டும். சாத்தியமில்லாத விஷயத்தை செய்கிறார்கள். அதனால்தான் தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் சமத்துவத்திற்காகவும் சகோதரத்திற்காகவும் பாடுபட்டார். எத்தனையோ சீர்திருத்தங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார். அதை பல உலக நாடுகள் பாராட்டுகிறார்கள். ஏனென்றால் இது ஒரு பொது நீதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. தந்தை பெரியார் மறைந்த பிறகும் இன்றளவும் பலர் பேசுகிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில். அதுவும் ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டில் தற்பொழுது ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அவர் தலைவர்கள்தான், அவர்களை பாராட்டக்கூடியவர்கள் தான் அவர்கள் எல்லோரும். நான் அந்த கட்சியை சார்ந்தவன் அல்ல, ஆனாலும் எனக்கு பிடிக்கும். தந்தை பெரியாரையும் பிடிக்கும். தற்பொழுது ஆட்சியை நடத்தி வரும் முதல்வர் அவர்களையும் பிடிக்கும். ஏனென்றால் அவருடைய கொள்கை அரசியல் செய்வதில்லை, கொள்கை பிடிப்பு.
எல்லோரும் அவர்களுக்கென்று ஒரு உறுதியான கொள்கை உள்ளது. அந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்காகவே அவர்கள் பாடுபடுகிறார்கள். ஆனால் வடநாட்டவர்கள் அப்படி அல்ல. தமிழ்நாட்டை உருக்குலைக்க வேண்டும், ஏதாவது அரசியல் செய்ய வேண்டும், நிதி கொடுப்பதை நிறுத்த வேண்டும், ஏதாவது ஒரு பிரச்சனையை தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டும். அவர்களுடைய கொள்கையே அதுதான். இங்கே இருக்கக்கூடிய சிறிய விஷயங்களை பெரிதுபடுத்துவது, அதை ஊடகங்கள் வழியாக பெரிதுபடுத்துவது, அதற்காக பலரை பேச வைத்து பணத்தை கொடுத்து பேச வைத்து வைப்பார்கள். அதை எல்லோருக்கும் பகிர்வார்கள். அதையெல்லாம் சிலர் தூக்கி பிடிப்பார்கள். என்னுடைய நண்பரே ஒருவர் இருக்கிறார், அவர் அதை தூக்கி பிடிப்பார் எப்பொழுதுமே. இந்த தமிழ்நாட்டில் எத்தனை திட்டங்கள் நமது தமிழக அரசு செய்து வருகிறது என்பதை மறந்து விடுவார்கள்.
வீடியோ கால் பேசிட்டு போறீங்களா?
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
சரி சரி சரி.
நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி. இல்லை இல்லை, நான் முடிச்சிட்டேன் நான். சரி சரி, பார்க்கலாம். சரி, கண்டினியூ பண்ணுறேன். நல்லது நல்லது. அவன் எனவே அரசியல்தான் அது. எந்த காலத்திலும் நிதி கொடுத்தாலும் அல்லது கொடுக்காவிட்டாலும் என்று சரி, கடன் சுமை அதிகமாக விட்டது என்றார்கள். அதற்காகவும் நிதியமைச்சர் புள்ளி விவரங்களை கொடுத்தார். மற்ற மாநிலங்களை விட கடன் குறைவாகத்தான் இருக்கிறது. புள்ளி விவரத்தோடு சட்டசபையிலே மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னார். அவர் பெயரை எனக்கு ஞாபகத்தில் அடிக்கடி அவர்கள் சொல்வதால் எனக்கு அது ஞாபகத்தில் வந்துவிட்டது.
சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சார்.
உண்டாகட்டும் நிச்சயமாக.
அது நீங்கள் பண்ணிட்டு போனீங்க, திருப்பி போயிடுச்சு சார். அது ஆமாம், கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க.
அப்படியா? இருங்க.